Modi ஆட்சியில் சிறுபான்மையினருக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களை பாதுகாக்கும் அரணாக திமுக அரசு செயல்படும் என்று அக்கட்சி நீலகிரி எம்பி ஆ ராசா தெரிவித்துள்ளார். உதகையில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டத்தில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்றால் முதல் தலையாய வேலை வாக்களித்த பெருமக்களுக்கு நன்றியாக இருந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வர வேண்டும். உங்களுடைய குரலாக நாடாளுமன்றத்தில் நான் ஒலிக்க வேண்டும். அதற்கு பிறகு எங்களுடைய தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்களுக்கு இருக்கிற கட்டளை நீலகிரியினுடைய குரலாக மட்டுமல்லாமல் குரலாக மட்டுமில்லாமல் தமிழகத்தினுடைய உரிமைகளை பெறக்கூடிய தமிழகத்திற்கான குரலாகவும் நாங்கள் நாடாளுமன்றத்தில் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதையும் தாண்டி நீலகிரியோடு நின்று விடாமல், தமிழ்நாட்டோடு நின்று விடாமல், இந்தியாவில் இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட சிறுபான்மை மக்களுடைய உரிமைகள் மோடி ஆட்சியால் பாதிக்கப்பட்டால் அதை தடுத்து நிறுத்துகின்ற அரணாகவும் உங்களுடைய குரல் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். எனவே அந்த மூன்று பணியையும், நீலகிரியினுடைய குரல், தமிழ்நாட்டினுடைய குரல், இந்திய துணைக்கண்டத்திலே ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுடைய நலன் என்கின்ற அந்த அடிப்படையில் எங்களுடைய பணி அமையும். அதிலே சிறப்பாக உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலே உங்களின் நம்பிக்கையை பெறத்தக்க அளவிலே வருகின்ற காலத்தில் இன்னும் கூடுதலான முடுக்கத்தோடு வேகமாக பணியாற்றுவேன் என்கின்ற உறுதியை வழங்கி வாக்களித்த பெருமக்களாகி உங்கள் அனைவரை மீண்டும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.